சந்தியா ராகம் சீரியல்ல ஒரு குட்டி ப்ரொமோ வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
புவனேஸ்வரி,
புவனேஸ்வரி, பசுபதி, மகாலிங்கம் மூணு பேருமா சேர்ந்துக்கிட்டு இந்த ரகுராம் குடும்பத்தை நம்ம சந்தை சிரிக்க வைக்க பஞ்சாயத்து கூப்பிட்டு அவங்க குடும்பத்து பேர்ல பிராது கொடுக்கணும்.
ப
கதிர் ரகுராமோட மருமகங்கிறதுனால கதிருக்கு சப்போர்ட் பண்றான் ரகுராம். எங்க வீட்டு பையனை கொன்னுட்ட கதிருக்கு எந்த தண்டனையும் இல்லையா, ஊர் பஞ்சாயத்துக்காரங்க தான் இதுக்கு ஒரு முடிவு சொல்லணும் அப்படின்னு புவனேஸ்வரியும் பசுபதியும் ஊரை கூப்பிட்டுருக்காங்க.
ஊர்
ஊர்க்காரங்களும் எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு ரகுராம், சிவராமன் இவங்களையும் பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டுருக்காங்க. பஞ்சாயத்துல வந்து நிக்கிறாங்க ரகுராம். இதுதான் நல்ல சான்ஸ்ன்னு நினைச்சுக்கிட்டு புவனேஸ்வரி அப்படி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ரகுராம், நீ எல்லாம் இந்த ஊருக்கு ஒரு பெரிய மனுஷனையா, உனக்கெல்லாம் மானம் மரியாதை ரோசம் ஏதாவது இருக்கா? எங்க வீட்டு பையனை நிச்சயம் பண்ணிட்டு உன் வீட்டிலேயே வளர்த்தனையே கதிர், அவனை தாலி கட்ட வச்சுட்டியே, கதிரை வீட்டோட மருமகனாகவும் வச்சுட்ட, அவனை வச்சு எங்க வீட்டு பையனை கொன்னுட்டியே, இது நியாயமானு கேக்குறாங்க புவனேஸ்வரி. வீட்டுக்குள்ள அந்த கதிரை மருமகனா வச்சிருக்க, வெளியில மட்டும் அவன் எனக்கு மருமகன் இல்லை அப்படின்னு வேதாந்தம் பேசிட்டு இருக்கியா, நீ எல்லாம் ஒரு மனுஷன் ஐயா அப்படின்னு வாய்க்க வந்தபடி புவனேஸ்வரி ரகுராம திட்டி தீக்குறாங்க. எங்க வீட்டு பையனை கொன்னிருக்கானே உன் வீட்டு மருமகன், அதுக்கு நீ என்ன பதில் சொல்ல போறேன்னு புவனேஸ்வரி கேட்க அப்படியே ஆத்திரத்துல கொந்தளிச்சு நிக்கிறாங்க ரகுராம். புவனேஸ்வரி வாய்க்கு வந்தபடி தாறுமாறா இப்படி எல்லாம் பேசாதேன்னு சொல்லி பாக்குறாங்க ஊர்க்காரங்க. இந்த ஆளையெல்லாம் ஒரு பெரிய மனுஷன்னு நீங்க இன்னும் ஊருக்குள்ள நம்புறீங்களா? இவர் நல்லவரா இருந்தா திரும்பவும் அந்த கதிரை வீட்டோட மருமகனா வச்சிருப்பாரா? அங்க இருந்த எல்லாருமே ரகுராம் குடும்பத்தை கிஸ்கிஸ்னு பேசுற அளவுக்கு புவனேஸ்வரியும் பசுபதியும் கண்டபடி திட்டி தீர்க்கிறாங்க. காதால கேட்க முடியாத ரகுராம் ஆத்திரத்தை கொட்டி தீர்க்கிறாங்க. புவனேஸ்வரி, நீ வாய்க்கு வந்தபடி பேசாத, கதிர் இப்படி எல்லாம் பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. எனக்கே தெரியாம தனா கழுத்துல தாலியை கட்டிட்டான். இதுக்கப்புறம் தனாவும் அவளை புருஷனா ஏத்துக்கல, நாங்களும் எங்க வீட்டு மாப்பிள்ளையா ஏத்துக்கல. கதிர் தான் குற்றவாளின்னு அவனுக்கு நீங்க என்ன தண்டனை வேணாலும் கொடுத்துக்கலாம்னு சொல்லிடுறாங்க ரகுராம். கதிர் தான் எங்க வீட்டு பையனை கொண்டானதுக்கான ஆதாரம் தான் அந்த குழிமேட்டுல அவனோட பரிசு கிடந்ததை. இதை விட இன்னும் என்ன வேற சாட்சி வேணும், என்ன ஆதாரம் வேணும்? கதிருக்கு இருப்பிடம் கொடுத்திருக்கிற நீயும் இதுல ஒரு குற்றவாளி தான் அப்படின்னு புவனேஸ்வரி குற்றம் சொல்றாங்க. இதை கேட்ட சிவராமனுக்கு சரியான கோபம் வருது. கதிர் செஞ்ச தப்புக்கு நாங்க காரணமாக முடியாது, எங்க அண்ணனை நீங்க நிக்க வச்சு கேள்வி கேட்கறது பெரிய மகா தப்புங்கிறாங்க சிவராமன்.
கது மன்
மகாலிங்கம், பசுபதி, புவனேஸ்வரி இவங்க மூணு பேருமா சேர்ந்து ரகுராம இன்னும் உசுப்பேத்தி பேச வைக்கிறாங்க. ரகுராமோட கோபம் இன்னும் உச்சத்துல ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் கோபம் தாங்க முடியாம ரகுராம் சொல்றாங்க, புவனேஸ்வரி, மகாலிங்கம், பசுபதி மூணு பேரும் வாய் அடக்கி பேசுங்க. என் பொண்ணு என் பேச்சு என்னை காலத்திலயும் மீறமாட்டா. அந்த கதிர் என் வீட்டு மாப்பிள்ளையும் இல்லை, என் பொண்ணுக்கு புருஷனும் இல்லை.
நாளை
நாளைக்கே வேணாலும் நம்ம காளியத்தா கோயில்ல நான் இதை உறுதிப்படுத்துறேன். காளி அம்மனுக்கு முன்னாடி காசை ரெண்டா வெட்டி போட்டு என் பொண்ணுக்கு அவனுக்கு எந்த உறவும் இல்லைன்னு நான் உறவை வெட்டி போடுறேன். ரகுராம் கதிரோட இருக்கிற உறவை முறிச்சுக்கிறேன்னு ஊருக்கு முன்னாடி சொல்றாங்க. உன்னோட பேச்சை நாங்க எப்படி நம்புறதுன்னு கேக்குறாங்க புவனேஸ்வரி. ஐயா, இது வரைக்கும் நீங்க சொன்ன தீர்ப்புக்கு நாங்க மறுபேச்சு பேசினதில்லை, ஆனா இதை நல்லா நீங்க யோசிச்சு முடிவெடுங்கன்னு ஊர்க்காரங்க சொல்றாங்க. இதுல என்ன யோசிக்க வேண்டியது இருக்கு? என் பேச்சுக்கு என் பொண்ணு எப்பவுமே மறுபேச்சு பேச மாட்டா. கதிரை இன்னுமே நான் என் வீட்டு மாப்பிள்ளையா ஏத்துக்கவும் இல்லை, அவன் இப்படி ஒரு தப்பு செஞ்சிருக்க மாட்டான்னு நான் சொல்லவும் வரல. அவன் செஞ்ச தப்புக்கு இன்ஸ்பெக்டர் என்ன தண்டனை கொடுக்கணுமோ அந்த தண்டனையை அவனுக்கு கொடுக்கட்டும். நானும் எங்க பொண்ணும் இதுக்கு எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்க மாட்டோம், நீங்க கொடுக்குற தண்டனையை கொடுத்துடலான்னு சொல்லிடுறாங்க ரகுராம்.
என்னங்க
ஐயா, நியாயம் தீர்ப்பு உங்களுக்கு தெரியாதது எதுவுமே இல்லை.
குற்றவாளியை நீங்க வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அவங்களுக்கு பாதுகாப்பும் கொடுத்துட்டு இருக்கீங்க. அப்படி இருக்க நாங்க எப்படி அவங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியும்?
இன்னமும்
உங்க வீட்டு மாப்பிள்ளையா தானே கதிர் உட்கார்ந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்க தான் இதுக்கு ஒரு நல்ல முடிவும் தீர்ப்பும் சொல்லணுங்கிறாங்க.
நான்
என்னோட முடிவை சொல்லிட்டேன். நாளைக்கே நான் காளியாத்தா கோயில்ல வந்து அந்த காசை வெட்டி போட்டு கதிர் யாரோன்னு நான் வெட்டி முறிச்சுக்கிறேங்கிறாங்க ரகுராம். சரிங்க ஐயா, நீங்க சொன்ன மாதிரி செஞ்சிடுவீங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு ஊர்க்காரங்க எல்லாரும் அங்கிருந்து கலைஞ்சு போறாங்க. வீட்டுக்கு வந்த ரகுராம் அந்த இடத்துல வாக்கு கொடுத்துட்டு வந்ததை வீட்டுல சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் ஜானகி அப்படியே கொதிச்சு போய் கொந்தளிச்சு நிக்கிறாங்க. யாரை கேட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க? காசை வெட்டி போட்டு உறவை முறிக்கிற உறவா இது? கதிர் நீங்க வளர்த்த பையன், தெரிஞ்சோ தெரியாமலோ கதிர் நம்ம பொண்ணு கழுத்துல தாலியை கட்டிட்டான். இதை பிரிக்கிறதுக்கு நீங்க யாரு? தனா உங்ககிட்ட வந்து கதிர் எனக்கு புருஷனா வேண்டான்னு உங்ககிட்ட வாய் விட்டு கெஞ்சி கேட்டாளா?
நீங்க
எப்படி தனாவை கேட்காம இப்படி ஒரு முடிவு ஊர்க்காரங்க மத்தியில சொல்லிட்டு வரலான்னு ஜானகி கேட்கறாங்க. கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம நிக்கிறாங்க ரகுராம். இந்த வீட்டுலதான் எனக்கு மரியாதை இல்லைன்னு தெரிஞ்சு போச்சே, எல்லா முடிவும் இனிமே நீ தானே எடுத்துக்கிட்டு இருக்க. என் பொண்ணுக்கும் அவன் புருஷனா இல்லை, எனக்கும் அவன் மாப்பிள்ளையே இல்லை, அப்படி இருக்க நீ என்ன முடிவு எடுத்திருக்கேன்னு கேட்கறாங்க ரகுராம்.
எனக்கு
எனக்கு மகனும் கதிர் தான், மருமகனும் கதிர் தான், யாராலும் மாத்த முடியாதுன்னு ஜானகி உறுதியா நிக்கிறாங்க.
இதை
இவங்க சொன்ன பதிலை கேட்டதும் ரகுராம் அப்படியே ஆடி போயிடுறாங்க. ஓஹோ, அந்த அளவுக்கு எல்லாருமே வளர்ந்துட்டீங்களா? அப்ப என் பேச்சுக்கு எந்த மரியாதையும் இல்லையான்னு கேக்குறாங்க.
என்னோட
உயிர் உள்ள வரைக்கும் உங்க மேல இருக்கிற மதிப்பு மரியாதை என்னைக்குமே குறையாது. ஆனா இந்த விஷயத்துல கதிர் தனா ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிற உரிமை நமக்கு யாருக்குமே கிடையாதுங்கிறாங்க ஜானகி.
இது
இதுக்கான முடிவு தனா சொல்லட்டுங்கிறாங்க. தனாவை பாக்குறாங்க ரகுராம். தனாவோட மனசாட்சி உறுத்துது. அச்சோ, அநியாயமா கதிர் மேல தப்பான பழி விழுந்துருச்சே, இதை நம்ம தான் சரி பண்ணணும். அப்பா தப்பா புரிஞ்சுக்கிட்டு இப்ப வெட்டி விடுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்களே, இந்த வெட்டுதல் வேண்டவே வேண்டாம். நம்ம குடும்பத்தோட மான மரியாதையை காப்பாத்தணும்னா நான் கதிர் கூடயே சேர்ந்து வாழ்ந்துக்கிறேன்னு தனா சொல்றாங்க. நீ இனிமே கதிர் கூட சேர்ந்து வாழக்கூடாது, கதிர் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, கொலைகார ஒரு துரோகி, இந்த வீட்டுல நான் மூஞ்சியை பார்க்க விருப்பம் இல்லைங்கிறாங்க ரகுராம்.
ஒரு.
சிவராமனும் அதையே சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் தனா வாயாலேயே உண்மைகள் எல்லாமே சொல்ல வேண்டிய ஒரு நிலையில வந்து நிக்கிறாங்க தனா. உண்மை என்னங்கிறத கேட்டதும் அப்படியே ஆடி போய் நிக்கிறாங்க ரகுராம். எந்த விஷயத்தை ரகுராம் கிட்ட மறைக்கணும்னு நினைச்சாங்களோ அந்த விஷயத்தை ரகுராம் கிட்ட சொல்லும்படி ஆகி போயிருது. உண்மையை சொல்லலாம்னு நினைக்கும் போது மாயா ஓடி வராங்க. வந்ததும் கார்த்தி உயிரோட தான் இருக்கான், அவன் சாகலைன்னு சொல்றாங்க. கார்த்தி உயிரோட இருக்கிறாங்கிற விஷயத்த மாயா வந்து சொல்றாங்க. உண்மை என்னன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரகுராம் கதிர் பக்கம் பேசுவாங்களா இல்ல ஊர்க்காரங்களுக்காக இப்ப கதிரை வெட்டி விட்டு தள்ளி வைப்பாங்களாங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.